வாரணமாயிரம் சூழவலஞ்செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர், பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட காணா கண்டேன் தோழி நான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். நாளை வதுவை மனமென்று நாளிட்டு பாளை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காளை புகுத கன கண்டேன் தோழி நான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். இந்திரனுள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்திரித்து மந்திர கொடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கன கண்டேன் தோழி நான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். நாள் திசை தீர்த்தம் கோணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லாரெடுத்தேத்தி பூப்புனை கன்னி புனிதனோடென்றன்னை காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழி நான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். கதிரோளி தீபம் கலசமுடனேந்தி சதிரிள மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையர் மன்னன் அடிநீலை தொட்டெங்கும் மதிர புகுத காணா கண்டேன் தோழி நான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாம நீரை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தளம் பற்ற காணா கண்டேன் தோழி நான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரித்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சின மகளிர் அண்ணன் என் கைப்பற்றி தீவளம் செய்ய காணா கண்டேன் தோழி நான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். இம்மைக்கும் ஏழேல் பிறவைக்கும் பற்றாவன் நம்மையுடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாள் பற்றி அம்மி மிதிக்க காண கண்டேன் தோழி நான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். வரிசீலை வாழ்முகத்து என்னை மார்த்தாம் வந்திட்டு, எரிமுகம் பறித்து என்னை முன்னே நிறுத்தி, அரிமுகன் அச்சுதன் கைமேலென் கை வைத்து, பொறிமுகன் தட்ட காணா கண்டேன் தோழி நான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். குங்குமம் அப்பி குளிர்சாந்தம் மாட்டித்து, மங்கள வீதி வலம் செய்து மனநீர் அங்கும் அவனோடு உடன் சென்றங்காணை மேல் மஞ்சன மாட்ட காணா கண்டேன் தோழி நான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். ஆயனுக்காக தான் கண்ட கானாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் Kodhai சொல், தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயுனன் மக்களை பெற்று மகிழ்வரே. மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம்.